ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் ஒரு 1/2 kg chicken எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 2 பழுத்த தக்காளியை நல்லா கையிலே மசிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா சிக்கன் கபாப் 65 மசாலாவை ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாத்தூள் சேர்த்து ஓரளவு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு சிக்கன் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வரணும். அந்த அளவுக்கு இது நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இடையில அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் கபாப் 65 மசாலா வச்சு நீங்கள் செய்யும்போதும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு 1 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்து ஒரு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சிக்கன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.